சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பின்னர் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலானது நவம்பர் 27ஆம் தேதி முதல் 50க்கும் மேற்பட்ட போர் நிறுத்த மீறல்களை செய்திருக்கிறது என்று லெபனான் பாராளுமன்ற சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ஹமாஸானது இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதலில் பணைய கைதிகள் இறந்திருப்பதாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் தெற்கு காசா பகுதியில் மீண்டும் வெளியேற்ற உத்தரவுகளை இஸ்ரேல் பிறப்பித்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் ரஷ்யாவிலிருந்து மிக கொடிய ஆயுதங்களை ஈரான் கொள்வனவு செய்வதாக கூறப்படுகிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். கடந்த வாரம் புதன்கிழமை இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இடையே 60 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இரு படையினருக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி சில இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வந்தது. ஏற்கனவே இஸ்ரேலானது விதிமீறலில் ஈடுபட்டு விட்டது அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டி இருந்ததோடு, இஸ்ரேல், லெபனான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளினுடைய எல்லையொட்டி அமைந்திருக்கின்ற இஸ்ரேலின் வடக்கே மவுண்ட் ஆஃப் பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதன் பின்னர் முதல் முறையாக நேற்று 2 ரொக்கெட்களை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த 2 ரொக்கெட்களும் திறந்த வழியில் விழுந்திருப்பதால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திங்கட்கிழமையன்று லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹிஸ்புல்லா குழு தீவிரமாக மீறியிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதல் போர் நிறுத்தத்தினுடைய கடுமையான மீறல் என்பதோடு இஸ்ரேல் இதற்கு நிச்சயமாக பதிலளிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். போர் நிறுத்தத்தை நிலைநிறுத்துவதற்கும் ஹிஸ்புல்லாவினுடைய எந்த ஒரு மீறலுக்கும் பதிலளிப்பதற்கும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அது எவ்வளவு சிறிய தாக்குதலாக இருந்தாலும் அல்லது தீவிரமான தாக்குதலாக இருந்தாலும் சரி என்று நெதன்யாகு கூறியிருக்கிறார். இதேவேளை லெபனானில் கடந்த வாரம் தொடங்கிய போர் நிறுத்தத்தை மீறி ராணுவ நிலைகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நடத்தியதற்கு கடுமையான பதிலடி வழங்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் காட்ஸும் உறுதியளித்திருக்கிறார். ஹிஸ்புல்லாவால் போர் நிறுத்தம் மீறப்படுகின்ற பட்சத்தில் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் நிச்சயமாக செய்வோம். மவுண்ட் ஆஃப் மீதான ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் கடுமையான பதிலடியுடன் எதிர்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் எக்ஸில் பதிவிட்டிருக்கிறார். இதேபோல இஸ்ரேலினுடைய தீவிர வலதுசாரி நிதியமைச்சரான பெசலெல் ஸ்மோட்ரிச் தாக்குதல் நடத்தி மிக கடுமையான தவறை செய்துவிட்டதாகவும் அதற்கு இஸ்ரேல் சக்தி வாய்ந்த அடி கொடுக்க வேண்டும் என்றும் சூளுரைத்திருக்கிறார்.
ஹிஸ்புல்லாவினுடைய இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் லெபனானினுடைய தெற்கு பகுதியில் இருக்கின்ற ஹாரிஸ், டல்லூசா ஆகிய கிராமங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பினரினுடைய இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேலானது வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த பகுதியில் சரமாரியாக நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்திருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. பலர் காயமடைந்திருக்கிறார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேலானது இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா மறுபுறம் குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த நிலையில் நவம்பர் 27ஆம் தேதி முதல் இஸ்ரேல் 50க்கும் மேற்பட்ட போர் நிறுத்த மீறல்களை செய்திருக்கிறது என்று லெபனான் பாராளுமன்ற சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். லெபனான் சார்பாக போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்திய ஹிஸ்புல்லா கூட்டாளியான லெபனான் நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் நபிக் பெர்ரி புதன்கிழமை முதல் இஸ்ரேலால் குறைந்தது 54 போர் நிறுத்த மீறல்களை பெய்ரூட் பதிவு செய்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருப்பதாக ராய்டர்ஸ் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஒப்பந்த மீறல்களை நிறுத்துவதை அவசரமாக உறுதி செய்வதற்கு போர் நிறுத்தத்தை கண்காணிக்கின்ற குழுவிடம் பெர்ரி வலியுறுத்தியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹமாஸ் இஸ்ரேல் போரில் புதிய திருப்பமாக காசாவிலிருந்து அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் ஹமாஸை எச்சரித்திருக்கிறார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்பு விழாவிற்கு முன்னதாக gaza பகுதியில் இருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் மத்திய கிழக்கு நாடுகள் பேரழிவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். ஜனவரி 20ஆம் தேதிக்குள் பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் மத்திய கிழக்கு நாடுகளில் பேரழிவு ஏற்படும். மனித குலத்திற்கு எதிரான இந்த அட்டூழியங்களை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதற்கு காரணமானவர்கள் அமெரிக்க வரலாற்றில் மிக கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் அமெரிக்கா இதுவரை கண்டிராத தண்டனையை வழங்கும் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் எச்சரித்திருப்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து பெத்தலகேமில் இருக்கின்ற பாலஸ்தீன போதகர் முன்தர் ஐசக் gaza பகுதி ஏற்கனவே பூமியில் நரகமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினுடைய முன்னாள் தலைவரான ஹென்னத் ரோத் பணைய கைதிகளை விடுவிக்க ட்ரம்ப் விரும்பினால் புதிய தடைகளை அறிமுகப்படுத்த மீண்டும் மீண்டும் ஒப்பந்தத்தை மீறுவதை தடுப்பதற்கு நெதன்யாகுவிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். லண்டன் கிங்ஸ் கல்லூரியில் பாதுகாப்பு பள்ளியினுடைய இணை பேராசிரியரான ஆண்ட்ரியாஸ் கிரீக் கூறுகையில், இஸ்ரேல் ஏற்கனவே காசாவில் நரகத்தை கட்டவிழ்த்து விட்டதாக ட்ரம்பிடம் யாராவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதேவேளை த வாஷிங்டன் போஸ்டினுடைய கட்டுரையாளரான இசான் தரூர் gaza மீது ஏற்கனவே ஒரு வெளிப்படையான போர்க்குற்றம் இழைக்கப்படுகிறது, இதைவிட வேறு என்ன நரகத்தை டொனால்டு ட்ரம்பால் வழங்க முடியும் அப்படின்னு சொல்லிய கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
இந்த நிலையில் ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக போரை நிறுத்த வேண்டும் என்றும் காசாவிலிருந்து இஸ்ரேலானது முழுமையாக வெளியேற வேண்டும் என்றும் கோரியிருக்கிறது. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் ஹமாஸ் குழுவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கிட்டத்தட்ட 14 மாத காலம் நடந்த மோதலின் போது காசாவில் 33 பணைய கைதிகள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. அவர்களினுடைய தேசியத்தை வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லி ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை ஏனைய பணைய கைதிகள் காணாமல் போயுள்ளதாகவும் ஹமாஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இஸ்ரேலானது வெறித்தனமான போரை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தால் பணைய கைதிகளை இழக்க நேரிடும். தாமதமாகுவதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை செய்யுங்கள். பணைய கைதிகளினுடைய தலைவிதிக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுதான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் தெற்கு காசாவின் பகுதிகளில் இருந்து வெளியேறுமாறு பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினர் அங்கிருந்து ரொக்கெட்களை ஏவுவதாக கூறி தெற்கு காசா பகுதியின் சில பகுதிகளை காலி செய்யுமாறு இஸ்ரேலிய ராணுவம் அழைப்பு விடுத்திருக்கிறது. அக்டோபரில் ராணுவம் தன்னுடைய கவனத்தை வடக்கிற்கு திருப்பிய பின்னர் பாலஸ்தீன பகுதியின் தெற்கு பகுதியில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் இந்த வெளியேற்ற உத்தரவு வந்திருக்கிறது. ஹமாஸ் குழுவினர் மீண்டும் உங்கள் பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் அரசை நோக்கி ரொக்கெட்களை வீசுகின்றனர் என்று இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே கூறியிருக்கிறார். உங்கள் பாதுகாப்பிற்காக நீங்கள் உடனடியாக அந்த பகுதிகளில் இருந்து வெளியேறி மனிதாபிமான மண்டலத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்ட பகுதியினுடைய வரைபடத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இறுதியாக இஸ்ரேலுடன் கிட்டத்தட்ட நேரடி மோதலில் ஈடுபட்டிருக்கின்ற ஈரான், இஸ்ரேல் உலகினுடைய மிகச்சிறந்த ஆயுதங்களை கொண்டிருப்பதால் தன்னுடைய ராணுவ திறனை மேம்படுத்த இரவு பகலாக உழைத்து வருகிறது. அறிக்கையின்படி ஈரான் சமீபத்தில் ரஷ்யாவிடமிருந்து Su-35 போர் விமானங்களை பெற்றிருக்கிறது. ஈரானிய விமானப்படையானது அதன் பழைய அமெரிக்க F-14A டொம்கட் கடற்படைக்கு பதிலாக இஸ்பஹானில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிற ரஷ்ய Su-35 போர் விமானங்களை மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. இதற்காக ரஷ்யாவிடமிருந்து 25 விமானங்களை ஈரான் ஆர்டர் செய்திருந்தது. தற்போது அதை 50ஆக உயர்த்தியிருக்கிறது. இந்த விமானங்களை நிலைநிறுத்துவது ஈரானிய விமானப்படையினுடைய திறனை பெருமளவில் அதிகரிக்கும். இந்த விமானங்களின் உதவியுடன் ஈரானிய விமானப்படை தன்னுடைய வான்வெளியை பாதுகாப்பது மட்டுமின்றி இஸ்ரேலில் இருந்து வருகின்ற அச்சுறுத்தல்களையும் சமாளிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் ஈரான் விமானப்படையின் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட Su-35 போர் விமானம் இஸ்ரேலுக்கு தூக்கமில்லாத இரவுகளை அளிக்கும் என்பது உறுதியாகிறது. போர் விமானங்கள் பற்றாக்குறையால் ஈரானினுடைய விமானப்படை நீண்ட காலமாக போராடி வருகிறது. தற்போது ஈரான் விமானப்படை வசம் இருக்கின்ற போர் விமானங்கள் அமெரிக்க வம்சாவளியைச் சேர்ந்தவை. இந்த விமானங்கள் ஈரானில் ஷா பக்லவி ஆட்சியின் போது வாங்கப்பட்டவை. ஐக்கிய நாடுகள் சபையும் அமெரிக்காவும் ஈரான் மீது கடுமையான ராணுவ தடைகளை விதித்திருந்தன. ஐநாவினுடைய தடை சில ஆண்டுகளுக்கு முன்பு முடிவுக்கு வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது ரஷ்யா, சீனா போன்ற நட்பு நாடுகளிடமிருந்து ஈரான் அதிக அளவில் ஆயுதங்களை வாங்கி வருவது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.